ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் அமெரிக்காவின் அனுசரணையுடன் சமர்ப்பிக்கப்படவுள்ள இலங்கை தொடர்பான பிரேரணையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட புதிய வரைவு வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் முறையான உள்ளக விசாரணை மேற்கொள்ளப்படாவிட்டால் சர்வதேச விசாரணை நடாத்துமாறு ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டிருந்த பிரேரணை வரைவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் சர்வதேச விசாரணைக்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தலைமை தாங்க வேண்டும் என திருத்தப்பட்ட பிரேரணை வரைவில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் முறையான உள்ளக பொறிமுறையின் கீழ் திருப்திகரமான பதில் கிடைக்காவிட்டால் சுயாதீன சர்வதேச விசாரணை பொறிமுறையொன்றை ஸ்தாபிக்குமாறு மனித உரிமைகள் ஆணையாளர் வழங்கிய பரிந்துரையை பின்பற்றுமாறு திருத்தப்பட்ட புதிய பிரேரணை வரைவில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமையை தொடர்ந்து மேற்பார்வை செய்யுமாறும் உள்ளக செயற்பாட்டின் ஊடாக பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பில் அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்தும் ஆராயுமாறும் அதில் கூறப்பட்டுள்ளது. முறையான விசாரணைக்கு தலைமைத்துவத்தை வழங்கி பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்காக இடம்பெற்றதாக கூறப்படும் குற்றங்களின் உண்மைத்தன்மை மற்றும் திருத்த பிரேரணை வரைவில் மனித உரிமையாளர் ஆணையாளரிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அந்த விசாரணைக்கு தகுந்த புத்திஜீவிகள் உள்ளிட்ட தரப்பினரின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்ளுமாறும் அமெரிக்க அனுசரணையில் முன்வைக்கப்பட்டுள்ள குறித்த பிரேரணை வரைவில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் பேரவையின் இருபத்தி ஏழாவது கூட்டத்தொடரில் வாய்மூல அறிக்கையையும் இருபத்தி எட்டாவது கூட்டத்தொடரில் முறையான அறிக்கையொன்றையும் சமர்ப்பித்து பிரேரணையை செயற்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடலை நடத்துமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பல்வேறு நபர்கள் மற்றும் குழுக்களால் ஊடகவியலாளர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சமய சிறுபான்மை மற்றும் சிவில் உறுப்பினர்கள் ஆகியோர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் குறித்து விசாரணை நடத்துமாறு முதலாவது பிரேரணை வரைவில் இலங்கை அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வழிபாட்டு தலங்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணை நடத்தி எதிர்காலத்தில் அத்தகைய தாக்குதல்கள் இடம்பெறுவதை தடுப்பதற்காக குற்றவாளிகளுக்கு தண்டனை விதிக்குமாறும் திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட புதிய பிரேரணை வரைவில் இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது.